இப்படி மூழ்கிறதுனாலேயே அது நல்ல முட்டை தான், மிதக்கிறதுனாலேயே இது கெட்ட முட்டை தான் அப்படின்னு முடிவு பண்ணுறது சரியா? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு சில வழிகள் இருக்குன்னு சொன்னல, அதை இப்போ செஞ்சே பார்த்துருவோம். இப்போ என் கையில் ரெண்டு முட்டை இருக்குது. இதில் ஒரு முட்டையை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து பத்திரமா வச்சுட்டேன். இன்னொரு முட்டையை இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தேன். இது எது எதுன்னு எனக்கு தெரியும், ஏன்னா இதில் நான் நியூ ஓல்டுன்னு எழுதி வச்சிட்டேன். ஆனால் உங்களுக்காக இப்போ தண்ணியில் போட்டு டெஸ்ட் பண்ணுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, எது நல்ல முட்டை எது கெட்ட முட்டைன்னு, அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ரெண்டு முட்டையும் ஒரே நேரத்தில் நான் உள்ளே போடுறேன், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஒன்று உடனே முழுகிருச்சு, இன்னொன்று மிதக்குது. இதை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முழுகின முட்டை நல்ல முட்டைனும் மிதக்கிற முட்டை கெட்ட முட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கேள்வி என்னென்னா, ஏன் நல்ல முட்டை முழுகுது, கெட்ட முட்டை மிதக்குது? உண்மையாகவே முழுகிறது நல்ல முட்டை தானா, மிதக்கிறது கெட்ட முட்டை தானா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படி தண்ணியில் போட்டு பார்க்குற வழின்றது சிறந்த வழியா, இல்லை இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒருவேளை இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அப்போ உண்மையாகவே நல்ல முட்டையை கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோட எண்டில் இந்த ரெண்டு முட்டையுமே நான் உடச்சி காட்டுறேன். உடைக்கும் போது நம்ம கண்ணால் விசிபிளாக பார்க்கும்போது ரெண்டு முட்டைக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத அப்புறம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பொதுவாகவே ஒரு முட்டையை உடைச்சோம்னா உள்ளுக்குள்ளே மஞ்சள் கரு இருக்கும், அதை சுற்றி அந்த வெள்ளை பகுதி, அதை தான் நம்ம ஆல்புமின்னு சொல்லுவோம், அந்த பகுதி இருக்கும். அதோடு சேர்த்து அந்த முட்டையோட அகண்ட பகுதி இருக்கு இல்லையா, அடிப்பகுதி, அதுக்கிட்ட ஏர் பாக்கெட் இருக்கும், காற்று பை ஒன்று இருக்கும். பொதுவாகவே ஃப்ரெஷ்ஷான ஒரு முட்டையில் ஒரு புது முட்டையை எடுத்தோம்னா அந்த ஏர் பாக்கெட் 1.175 மில்லிமீட்டர் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இந்த மில்லிமீட்டர்லாம் நம்ம அளந்துட்டு இருக்க போகிறதில்ல, அதனால் ரொம்ப சின்ன அளவில் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. புது முட்டையில் இந்த ஏர் பாக்கெட் ரொம்ப சின்ன அளவில் இருக்கும். இப்போது இந்த முட்டையை தூக்கி நம்ம தண்ணிக்குள்ளே போடும்போது இந்த முட்டையோட அடர்த்தி கொஞ்சம் அதிகம். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கரு, அந்த வெள்ளை பகுதி, இதெல்லாம் அந்த தண்ணியை விட அடர்த்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை தண்ணிக்குள்ளே போட்டோன்னே அது நல்லா மூழ்கி போயிடுது. புது முட்டையில் இந்த ஏர் பாக்கெட் சின்னதாக இருக்கும்னு சொன்னல, அதுவே அந்த முட்டைக்கு வயசு ஆக ஆக நாட்கள், அந்த முட்டையோட நாட்கள் அதிகமாக ஆக உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் பகுதியும் வெள்ளை பகுதியும் டீகம்போஸ் ஆக ஆரம்பிக்கும், சிதைவடைய ஆரம்பிக்கும். இப்படி இது சிதைவடையும் போது கூழ் நிலையில் இருக்கிற அது கேஸ் நிலையில், அதாவது காற்று நிலையில் மாற ஆரம்பிக்கும். இப்படி மாறுறதுனால ஏற்கனவே அந்த முட்டையில் ஒரு ஏர் பாக்கெட் தின்னாக இருந்துச்சுல்ல, நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1.175 மில்லிமீட்டர்ன்ற அளவில் இருந்துச்சுல்ல, அந்த ஏர் பாக்கெட்டோட போய் இது அந்த காற்று அப்படியே சேர ஆரம்பிக்கும். அப்படி சேர்றதுனால ஏற்கனவே இந்த கூழ் நிலையில் இருந்துச்சு இல்லையா, இந்த பொருட்களோட அடர்த்தி குறைஞ்சி அது காற்றா மாதிரி ஏர் பாக்கெட்டில் போய் அது சேர்ந்து சேர்ந்து ஏர் பாக்கெட்டோட சைஸு இப்போ பெருசாக மாற ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு தோணலாம், ஒருவேளை இந்த முட்டையில் ஏர் பாக்கெட் அதிகமாக இருக்குது, அதாவது காற்று புது முட்டையை விட பழைய முட்டையில் அதிகமாக இருக்குன்றதுனால தான் அந்த பழைய முட்டை மேலே மிதக்குது போல அப்படின்னு தோணலாம். அது கிட்டத்தட்ட சரிதான், ஆனால் முழுசாக சரியில்லை. ஏன்னா அந்த காற்றுக்குமே அடர்த்தி உண்டு. எப்படி ஏற்கனவே இந்த யாக்குக்கும் அல்புமினுக்கும் ஒரு அடர்த்தி இருந்துச்சு, அந்த அடர்த்தியால் தான் முட்டை மூழ்குச்சு இல்லையா, இதே அந்த அடர்த்தி தான் இப்போ அந்த காற்று நிலையில் மாறி இருக்குது. ஸோ அந்த காற்றும் உள்ளே தான் இருந்துச்சு அப்படின்னா இந்த முட்டை மிதக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதே சேம் அடர்த்தி தான் அந்த முட்டைக்குள்ளே இருக்க போகுது. ஆனால் இங்கே தான் முட்டையோட ஓடு ஒரு விஷயத்தை ப்ளே பண்ணுது. என்னென்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், முட்டையோட ஓட்டில் சின்ன சின்னதாக போர்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. இந்த போர்ஸ் என்ன பண்ணுது, அந்த போர்ஸ்க்குள்ளே உள்ள இந்த ஏர் பாக்கெட் என்ன பண்ணுது அப்படின்றலாம் பற்றி இந்த வீடியோவில் ஏற்கனவே பேசியிருக்கோம். அதை நான் லாஸ்ட்டில் வைக்கிறேன், பார்த்துருங்க.
இந்த போர்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, முட்டைக்கு உள்ளே உள்ள காற்றை வெளியில் அனுப்புறதுக்கும் வெளியிலேருந்து காற்றை உள்ளே கொண்டு வரதுக்கும் தான் இது யூஸ் ஆகுது. இப்போது முட்டைக்குள்ளே இப்படி காற்று புதுசு புதுசாக ஃபுல் ஆகிக்கிட்டே இருக்கும்போது அந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போர்ஸ் வழியாக, இந்த சின்ன சின்ன துளைகள் வழியாக, அந்த ஓட்டில் உள்ள துளைகள் வழியாக வெளியேறிக்கிட்டே இருக்கும். இது வெளியேற அதே நேரத்தில் வெளியில் உள்ள காற்றும் உள்ளே வரும் தான். ஆனால் உள்ளேருந்து வெளியேற காற்றோட அந்த அளவை விட வெளியிலேருந்து உள்ளே வர காற்றோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிங்கும்போது ஏற்கனவே உள்ளுக்குள்ளே உள்ள முட்டையோட அடர்த்தி காற்றா அது மாறுறதுனால காற்று மட்டும்தான் அந்த போர்ஸ் வழியாக வெளியில் போக முடியும், தண்ணியெல்லாம் வெளியில் போக முடியாதுன்றதுனால காற்று வெளியேறிடுது. அப்படி காற்று வெளியேறதுனால இப்போ அந்த முட்டையோட மொத்த அடர்த்தியுமே கொஞ்சம் குறையுது. இப்படி குறையும் போது தண்ணியோட அடர்த்தியை விட முட்டையோட அடர்த்தி ரொம்ப கம்மியாகுது, தண்ணியோட அடர்த்தி அப்போ அதிகமாகிடுது. அதனால தான் பழைய முட்டை மிதக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த டீகம்போஸ் ஆகிற, அதாவது இந்த சிதைகிற செயல்முறை எப்படி நடக்குதுன்றதை கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சுப்போம். பொதுவாகவே முட்டைக்குள்ளே கார்போனிக் ஆசிட் அப்படின்ற ஒரு ஆசிட் இருக்கும். இந்த ஆசிட் தான் காலப்போக்கில் சிதஞ்சி அப்படியே கார்பன் டை ஆக்சைடாக மாறும். கார்பன் டை ஆக்சைடாக மாறி இதுதான் அந்த போர்ஸ் வழியாக அப்படியே வெளியேறும். இதனால தான் காற்று வெளியேறதுனாலையும் இது கார்பன் டை ஆக்சைடாக மாறி அந்த ஏர் பாக்கெட் அதிகமாகிறதுனாலையும் முட்டை காலப்போக்கில் அப்படியே மிதக்க ஆரம்பிக்குது. இப்போது இப்படி இது மாறும்போது உள்ளுக்குள்ளே ஆல்கலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முட்டை காரத்தன்மை அதிகம் உள்ளதாக மாறிடும். எப்போ இது இப்படி சிதஞ்சிக்கிட்டே போகுதோ அப்போ அது காரத்தன்மை அதிகம் உள்ளதாக மாறிடும். முட்டை காரத்தன்மை அதிகம் உள்ளதாக மாறும்போது முட்டையில் இருக்கிற சல்ஃபர் கண்டென்ட் இருக்குல்ல, அது ரொம்ப சுலபமாக ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது அப்படி ஹைட்ரஜனோட ரியாக்ட் ஆகிறதுனால ரியாக்ட் ஆகி ஹைட்ரஜன் சல்ஃபைடு அப்படின்ற ஒரு வாயுவாக மாறிடும். இந்த ஹைட்ரஜன் சல்ஃபைடுன்ற வாயு தான் ஒரு அழுகி போன முட்டை, நம்ம ஒரு அழுகின முட்டையை உடைச்சோம்னா அதுலேருந்து ஒரு நாற்றம் வருதுல்ல, அந்த நாற்றத்துக்கு காரணம் இந்த வாயு ரொம்ப டாக்ஸிக்கானது, ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்தது. சரிங்க, இப்போ ஏன் புது முட்டை மூழ்குது பழைய முட்டை மிதக்குது அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது இப்படி மூழ்கிறதுனாலேயே அது நல்ல முட்டை தான், மிதக்கிறதுனாலேயே இது கெட்ட முட்டை தான் அப்படின்னு முடிவு பண்ணுறது சரியா அப்படின்ற விஷயத்துக்கு வருவோம். இப்போது நம்ம ஒரு புது முட்டையை வாங்கி தண்ணிக்குள்ளே போடும்போது அது கரெக்டாக கீழே போய் பாட்டமில் டச் பண்ணி நின்றுடுச்சு கரெக்டாக. அதே ஒரு பழைய முட்டையை ஒரு மாதம் ஆன முட்டையை போடும்போது அது அப்படியே மேலே ஒரு பக்கம் தெரிகிற மாதிரியே மிதக்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ இந்த இதே ஒரு வாரம் ஆன முட்டையை போடுறோன்னு வச்சுக்கோங்க, அது கீழே போய் டச் ஆகாமல் கொஞ்சம் தூரத்தில் மிதக்கும். அதே ஒரு 2 வாரம் ஆன முட்டையை போட்டால் அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது மேலே மிதக்கும். 3 வாரம் ஆன முட்டை அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் மேலே அதிகமாக மிதக்கும். ஏன்னா அதில் எந்த அளவுக்கு ஏர் கண்டென்ட் ஃபில் ஆகிக்கிட்டு இருக்குது, எவ்வளோ ஏர் வெளியாகிருக்கு அப்படின்றலாம் பொறுத்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அது லேட்டாக லேட்டாக அதிக ஏர் அதுலேருந்து வெளியாகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதோட அடர்த்தி குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த அளவுக்கு அது ஒவ்வொரு இடத்துல மிதக்கிக்கிட்டே இருக்கும். இப்போது ஒரு மாதம் தாண்டின முட்டை ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா அது முழுசாக மேலே வந்து மிதக்கிக்கிட்டு இருக்குது, ஓகேவா? ஆனால் இதுக்காகவே நீங்கள் நல்லா மூழ்கின ஒரு முட்டை ஒரு ஃப்ரெஷ்ஷான முட்டை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலும் கொஞ்சம் மிதக்குது, அதுக்கு மேலே கொஞ்சம் மிதக்குது அப்படின்னா ஒரு வாரம் 2 வாரம் ஆன முட்டை அப்படி மிதக்குனாலே அந்த முட்டை ஆபத்து, அது சாப்பிடக்கூடாது, அது பழைய முட்டை அப்படின்னு முடிவு பண்ணுறது தப்பு. நிறைய வீடியோஸில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாமே சாப்பிடக்கூடாத முட்டை அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அதனால் ஒரு முட்டை மூழ்குது அப்படின்னாலே அது கண்டிப்பாக நல்ல முட்டைன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் பெரும்பாலும் அப்படி எடுத்துக்கிறது தப்பும் இல்லை. அதே மாதிரி ஒரு முட்டை மிதக்குது அப்படின்னாலே அது பயன்படுத்தவே கூடாது, அழுகி போச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லை. இதுக்காக தான் அமெரிக்காவோட யூஎஸோட food சேஃப்டி அண்ட் இன்ஸ்பெக்ஷன் சர்வீஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 30 நாளைக்கு மேலான முட்டையை விற்கிறது பயன்படுத்துறது வேண்டாம், தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த டெஸ்ட்டில் ஒரு முட்டை புதுசாக பழசான்றதை மட்டும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் நல்ல முட்டையாக கெட்ட முட்டையான்னு கண்டுபிடிக்க முடியாதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் வேறு சில டெஸ்ட்லாம் இருக்குன்னு சொன்னல, அதெல்லாம் என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு முட்டையை நீங்கள் கையில் எடுத்து அதில் ஒரு இருட்டான இடத்துல வச்சுக்கிட்டு ஒரு டார்ச் லைட் அது மேலே அடித்து பார்த்தீங்கன்னா, அதோட ஒரு சைடில் டார்ச் லைட் எடுத்து இன்னொரு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டையோட ஏர் பாக்கெட்டோட அளவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வச்சு ஓரளவுக்கு உங்களால் கணிச்சிட முடியும். ஏன்னா ஏர் பாக்கெட் கொஞ்சம் தின்னாக தான் இருக்கணும். நல்ல முட்டையில் தின்னாக தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அது ஒரு வேளை அழுகி போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப நாள் ஆன முட்டையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த டெஸ்ட் என்னென்னா, இதெல்லாம் வந்து முட்டையை உடைக்காமல் செய்கிறது. அடுத்த டெஸ்ட் என்னன்னா, ஒரு முட்டையை உடச்சி பாருங்கள். உடைச்சோன்னே அந்த முட்டையில் உள்ள வெள்ளைக்கரு நார்மலாகவே நமக்கு தெரியும் டிரான்ஸ்பரண்ட்டாக ஒளி ஊடுருவக்கூடிய தன்மையோடு இருக்கணும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் மேகம் மாதிரி கலங்கின மாதிரி வெள்ளையாக மாறி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது அழுக தொடங்கிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் கருவில் அந்த மஞ்சள் கலரை தவிர்த்து சிவப்பு கலரில் இந்த மாதிரி வேறு ஏதாவது கலராக அது மாறுது, கொஞ்சம் கூழாக கலங்கின மாதிரி இருக்குது இப்படின்றதெல்லாம் வச்சும் அது கெட்டுப்போன முட்டை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடியே அது கெட்டுப்போன முட்டையாக இருந்துச்சுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்குள்ளே அந்த ஹைட்ரஜன் சல்ஃபைன்ற வாயு உருவாயிருக்கும். நீங்கள் முட்டையை உடச்சோனையே ஒரு ஸ்மெல் வரும், அதுவே உங்களை விலகி போக வச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை போய் டெஸ்ட் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. அது உண்மையாகவே கெட்டு போயிருக்கான்றதை பார்த்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஸ்மெல் வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அது கெட்டுப்போன முட்டை தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ இந்த தண்ணியில் போட்டு முட்டை நல்ல முட்டையாக கெட்ட முட்டையான்னு கண்டுபிடிக்கிறது ஓரளவுக்கு சரிதான். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு அது சரியில்லை. முட்டை அழுகுனதா இல்லை நல்ல முட்டையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அது சரியில்லை. அப்படிங்கும்போது அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு சில வழிகள் இருக்குன்னு சொன்னல, அதை இப்போ செஞ்சே பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல நம்ம லைட் ஆஃப் பண்ணணும். இப்போ நம்ம ரெண்டு முட்டையும் வெளில எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நியூ ஓல்டுன்னு எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ முதல்ல செல்லோட லைட்டை ஆன் பண்ணிப்போம். ரெண்டு முட்டை இருக்குது, இது புதுசு, இது பழசு. இப்போ நான் முதல்ல நியூ புது முட்டையை கையில் எடுத்துக்கிறேன். அதை எடுத்து இப்படி பிடிச்சிப்போம். முட்டையோட இந்த அகண்ட பின்பகுதி இருக்குல்ல, இங்கே தான் ஏர் பாக்கெட் இருக்குது. அதுக்கு நமக்கு ஆப்போசிட் சைடில் இப்போ லைட்டை வச்சு பார்த்தோம்னா அந்த ஏர் பாக்கெட் ஒரு சின்ன மச்ச மாதிரி தெரியுதா? இந்த இடத்துல தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த தின்னான ஏர் பாக்கெட்.
ம்.
இந்த காற்றுப்பை எவ்வளோ தின்னாக இருக்குன்றதை பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது இதை அப்படியே வச்சுட்டு இந்த பழைய முட்டையை எடுத்து பார்ப்போம். பாருங்கள், ஓல்டு முட்டை எடுத்திருக்கேன். இதில் பார்த்தோம்னா அதே ஏர் பாக்கெட் நல்லா பெருசாக இருக்கும். கிளியராக தெரியுதா?
சரி. ம்.
எங்களுக்கு கேமராவிலேயே முதல்ல அதை கவர் பண்ண முடியல. நியூவில் எந்த அளவுக்கு ஏர் பாக்கெட் இருக்குது அப்படின்றத புது முட்டையில் கவர் பண்ணவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பழைய முட்டையில் ஏர் பாக்கெட் நல்லாவே பெருசாக தெரியுது. ஸோ இந்த டெஸ்ட்டை வச்சு ரொம்ப சுலபமாக உங்களுக்கு பார்த்தோன்னே ஏர் பாக்கெட் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இது ரொம்ப நாள் ஆன முட்டை அப்படின்றத உடைக்காமலே கண்டுபிடிக்க முடியும். அடுத்த டெஸ்ட்டு உடச்சி கண்டுபிடிக்கிறது. இப்போ உடச்சி பார்க்குறதுக்கு நம்ம ஆயுதத்தை கையில் எடுத்துப்போம். அப்படியே முட்டையை பாருங்கள். இப்போ புது முட்டையை முதல்ல எடுக்கிறேன். அதை இந்த இடத்துல உடச்சி குத்துறேன்.
பார்த்துக்குங்க, இது புது முட்டையோடது. இப்போ இந்த பழைய முட்டையை உடைப்போம். ஓல்டு பழைய முட்டை. மொதல் வித்தியாசமே உடைச்சோன்னே அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை தட்டினோன்னே இங்கே பாருங்கள், நல்லா தெரிச்சிருச்சு. ஓடுமே ரொம்ப தின்னாக இருக்குது. ஊற்றவும் அப்படியே குழ குழன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நேரடியாக பார்க்கும்போதே இந்த ஓல்டு முட்டைக்கும் புது முட்டைக்கும் வித்தியாசம் தெரியுது. இது ஒரே இடத்துல அப்படியே நிற்கிது. இதெல்லாம் அப்படியே லிக்விடாக மாறிடுச்சு. இந்த மஞ்சள் கரு நல்லா திக்காக அப்படியே கட்டியாக நிற்கிது. ஆனால் இந்த மஞ்சள் கரு குழ குழன்னு ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கலருமே மாறி போச்சு. ஸோ பழைய முட்டைக்கும் புது முட்டைக்கும் உடச்சோன்னே தெரிகிற டிஃப்ரெண்ட் இதுதான். ஆனால் அடுத்த டிஃப்ரெண்ட்டு ஸ்மெல்லு. இதோட வாசனை எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். ஓகே, இப்போ மோந்து பார்த்த வரைக்கும் புது முட்டையில் பெருசாக வாசனை எதுவுமே வரல. ஆனால் 30 நாள் வாங்கி ஆன முட்டையில் ஒரு மாதிரி லைட்டாக ஸ்மெல் அடிக்குது. ஆனால் ரொம்ப மோசமாக நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ரோட்டன் ஸ்மெல், ஒரு அழுகி போன ஸ்மெல் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவ்வளோ மோசமாக ஸ்மெல் வரல. அதனால தான் 30 நாள் கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து கெட்டுப்போன முட்டை, அழுகி போன முட்டை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் விஷுவலாக பார்க்கும்போது எனக்கு இன்னொரு விஷயமும் இதில் தெரியுது. புது முட்டையில் எதுவுமே இல்லை, அது ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த பழைய முட்டையில் திப்பி திப்பியாக ஏதோ சின்ன சின்னதாக அங்கங்கே மிதக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 30 நாள் ஒரு முட்டைக்கு ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. அது பார்க்குறதுக்கு எனக்கு இப்போ ரெண்டு முட்டைக்கும் பெருசாக வித்தியாசம் தெரியல. ஆனால் எனக்கு பழசு புதுசுன்னு ஏற்கனவே தெரியுன்றதுனால நல்லாவே ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியுது. இருந்தாலும் 30 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. அதுக்காக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைட்டாக மிதக்குது, கொஞ்சம் மிதக்குது அப்படின்றதுக்காகலாம் ரிஜெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்மெல் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய ஏதாவது திப்பி திப்பியாவோ ஒரு மாதிரி புது கலர்லையோ இல்லை பிளட் வெசல்ஸ் ஃபார்ம் ஆகியோ இருந்துச்சுன்னா அதையும் கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு முட்டை வாங்கணும்னு சொன்னல, ஆக்சுவலாக நான் ஒரு முட்டை வாங்கலை, ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 முட்டை வாங்கி வச்சிருந்தேன். பக்கத்துலேயே பாருங்கள், இதுவும் ஓல்டு முட்டை தான். இதுவும் இந்த ஓல்டு முட்டையோடு சேர்த்து வாங்கின முட்டை தான். அதனால் இப்போ இதையுமே உடச்சி பார்த்துருவோம். இதுவுமே பாருங்கள், ஒரு புது முட்டை இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றவே ஊற்றாது. உடச்சி லைட்டாக தட்டவுமே உடஞ்சிருச்சு. ஆனால் புது முட்டை எனக்கு இவ்வளோ ஸ்பீடாலாம் உடையலை, குழ குழன்னு ஊற்றிருச்சு. இதனால தான் சொல்கிறது 30 நாள் ஆகிடுச்சுன்னா அந்த முட்டையை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, தூக்கி போட்டுறணும் அப்படின்னு. அப்புறம் அந்த ஓடு இவ்வளோ தின்னாகுதுல்ல பழைய முட்டையில், இதை பற்றியுமே நான் ஏற்கனவே சொன்ன அந்த வீடியோவில் பேசியிருப்போம். அது வந்து கோழி குஞ்சு ஃபார்ம் ஆகும்போது அது கால்சியமெல்லாம் எடுத்து அதோட எலும்பு ஃபார்மேஷனுக்கு யூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். இங்கே கோழி குஞ்செல்லாம் ஃபார்ம் ஆகலை, ஆனாலுமே இதோ இப்போ நான் கையிலே எடுத்து காட்டுறேன். இந்த புது முட்டையோட ஓட்டுக்கும் இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இது நியூ, இதோட இந்த ஓட்டுக்கும் இந்த பழைய முட்டையோட ஓட்டு கையில் வச்சோன்னே நொறுங்கிடுது. புது முட்டையோட ஓட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அப்போ இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரது என்னென்னா, ஒரு முட்டை வந்து தண்ணிக்குள்ளே போட்டோன்னே ஃபுல்லாக மூழ்கிருச்சு அப்படின்னா அது புது முட்டை தான். இந்த மாதிரி மிதக்குது அப்படின்னா அது பழைய முட்டை அப்படின்னு ஒரு முட்டையோட வயசு என்ன, அது எவ்வளோ வாரம் பழமையானது, எவ்வளோ நாள் பழமையானது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தண்ணியை போட்டு கண்டுபிடிக்கிற மெத்தட் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஆனால் அது சாப்பிடக்கூடிய நிலைமையில் இருக்கா, சாப்பிட முடியாத நிலைமையில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மெத்தட் யூஸ் ஆகாது.
அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டார்ச்சை வச்சு அடித்து பார்க்கும்போது ஏர் பாக்கெட் ரொம்ப பெருசாக நல்லா விசிபிளாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது ரொம்ப பழைய முட்டை அப்படின்றத கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா உள்ள உள்ளதெல்லாம் டீகம்போஸ் ஆகி அதெல்லாம் டிசால்வ் ஆகி காற்றா மாறி காற்றும் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா தான் இன்னும் தெளிவாக உங்களுக்கு தெரியும் அது புது முட்டை தானா இல்லை பழைய முட்டையா அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அது விஷுவலாக பார்த்தோன்னே தெரியுது. ஆனால் இப்போ இதில் எனக்கு ஒரு இப்போ உடச்சி பார்த்ததுக்கப்புறம் புதுசாக என்ன தோணுதுன்னா, நம்ம புது முட்டையும் பழைய முட்டையும் பக்கத்தில் பக்கத்தில் உடைக்கும் போது அந்த பழைய முட்டை ஓரளவுக்கு மஞ்சக்கரு இன்னுமே அது அப்படியே இருக்குது, உடையவே இல்லை. ஆனால் இன்னொரு முட்டை நான் உடைச்சோன்னே அப்படியே குழ குழன்னு ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ரெண்டையுமே நான் ஒரே நாள் ஒரே நேரத்தில் ஒரே கடையிலேருந்து அந்த ட்ரேலேருந்து எடுத்து கொடுத்த முட்டை தான், ரெண்டுமே பழைய முட்டை. ஆனால் அதில் ஒரு முட்டை ரொம்பவே மோசமாக இருக்குது, பார்க்குறதுக்கே அது கண்டிப்பாக அது முட்டையே இல்லை, ஏதோ தண்ணியில் மஞ்சள் பொடியை போட்டு வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் இன்னொரு முட்டை இன்னும் திக்காகவே இருக்குது. ஸோ இந்த வித்தியாசத்தையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு முட்டை போட்டு நீங்கள் பார்த்து அதோட நாள் ரொம்ப அதிகம் ஃபுல்லாக மேலே மிதக்குது அப்படின்னாலே ஒரு டவுட் வந்துடும், இது ரொம்ப பழைய முட்டைன்னு. அப்போ அதை உடச்சி பாருங்கள். உடச்சி பார்க்கும்போது உங்களுக்கு இது வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணி தான் ஆகணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க, அதை சாப்பிடாதீங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு முட்டை வந்து உள்ளுக்குள்ளே உள்ள அந்த பொருட்கள் எல்லாம் டீகம்போஸ் ஆகி அதுலேருந்து அந்த ஹைட்ரஜன் சல்பைன்ற வாயு வெளிவர ஆரம்பிக்கும், அது பயங்கரமாக ஸ்மெல் வரும் அப்படின்ட்டு. அந்த ஸ்மெல் வரத்துக்கு அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு வெளியில் உள்ள டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோல்ட் டெம்பரேச்சரில் அது நடக்கிறது ரொம்ப கம்மி, ஒன்று நடக்கவே நடக்காது, இல்லைன்னா ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். அதுவே ரூம் டெம்பரேச்சரில் அந்த அரை வெப்பநிலைன்னு சொல்லுவோம்ல, அந்த வெப்பநிலையில் நம்ம வச்சிருக்கும் போது அந்த ரியாக்ஷன் இன்னும் ஸ்பீடாகவே நடக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணுற மெத்தடையும் பார்த்துக்குங்க, ஒரு கோல்டான இடத்துல வச்சு ப்ரிசர்வ் பண்ண பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் நம்ம பொதுவாகவே முட்டையை வைக்கும்போது ஃப்ரிட்ஜ்லேயே அந்த முட்டை வைக்கிறதுக்குன்ற ட்ரேவை மூடியில் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரிட்ஜோட அந்த கதவுல கொடுத்துருப்பாங்க. அது தப்புன்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜை திறந்து மூடும்போது முட்டை மொத்தமாக ஃப்ரிட்ஜை விட்டு வெளியில் வருது, வெளியில் வந்து கொஞ்சம் ஹீட்டான அந்த ரூம் டெம்பரேச்சரில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்ப உள்ளே போகுது. இது முட்டை கெட்டு போகிற நேரத்தை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால் முட்டையை நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு சரியான இடம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து நீங்கள் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறீங்க அப்படின்றதுமே முட்டையோட கெட்டு போகிற நாட்களை இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த முட்டை கெட்டு போனது நல்லது அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சாலும், நல்ல முட்டைன்றதை கண்டுபிடிச்சி நீங்கள் சாப்பிட்டாலும் அதை எந்த மாதிரி சமைச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முட்டையில் சால்மோனெல்லான்ட்டு ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியாவை அப்படியே நீங்கள் உட்கொள்ளும் போது அது பல பின்விளைவுகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வேக வச்சு சமைச்சு சாப்பிடுங்க. முட்டையை பச்சையாக குடிக்கிறது கண்டிப்பாக தப்பு. ஆஃப் பாயில் போட்டு சாப்பிட்றதுமே தப்புன்றாங்க. ஏன்னா நல்லா கொதிக்க வைக்கும் போது தான் அந்த சால்மோனெல்லான்ற பாக்டீரியா அழியும். அதனால் அதுலேயுமே ரொம்ப கான்சியஸாக இருங்க. இப்போ கடைசியாக இன்னொன்று பண்ணியே ஆகணும். 2 ஓல்டு முட்டை இருந்துச்சுல்ல, அதில் ஒரு முட்டையை மோந்து பார்த்து காமிச்சேன். இன்னொரு முட்டை ரொம்ப கொடூரமாக இருக்குது பார்க்கவே, அதை இன்னும் மோந்து பார்க்கல, அதையும் விட்டு வைக்கணும், அதையும் மோந்து பார்த்துருவோம். இதுதான் அந்த கொடூரமான முட்டை. பா தாங்க முடியல நாத்தம். பாருங்கள், ரெண்டுமே பழைய முட்டை தான். ஆனால் இந்த முட்டையை எடுத்து மோந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஸ்மெல் இல்லை. ஆனால் அதே நாள் ஓல்டான இந்த முட்டையை எடுத்து மோந்து பார்க்கும்போது ஸ்மெல் கொஞ்சம் ஓவராக இருக்குது. ஒருவேளை கடையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அந்த ரெண்டு முட்டையும் சேர்த்து வச்சு கொடுத்தாங்களோ என்னவோ தெரியல, தாங்க முடியல நாத்தம்.